VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். சுத்த ஜாதகம் இதை பற்றி ஒரு சில சந்தேகங்கள் ஒரு சிலருக்கு உண்டு. அது என்ன சந்தேகம்? முதலில் சுத்த ஜாதகம் என்று எந்த இடத்தில் யாரால் பேசப்படுகிறது, எதற்காக பேசப்படுகிறது பார்ப்போம். திருமணம் சம்பந்தமாக ஜாதக பரிவர்த்தனை பார்க்கப்படும் போது ஒரு சிலரால் இந்த சுத்த ஜாதகம் என்று இந்த ஒன்றையும் பார்க்கிறார்கள். சுத்த ஜாதகம் என்று எதை வைத்து பார்க்கிறார்கள்? ஏழாம் இடம் எட்டாம் இடம் கிரகங்களே இல்லாமல் இருந்தால் அதற்கு பெயர் சுத்த ஜாதகம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஒன்று முதல் பனிரெண்டு ராசிகள். இதில் ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், திருமணத்தை பற்றி சொல்வது. எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், ஆனால் பெண்களுக்கு அது மாங்கல்ய ஸ்தானம். ஏன் மாங்கல்ய ஸ்தானம் என்று பெயர் வந்தது? ஏழாம் இடத்திற்கு இரண்டாம் இடம் மாரகஸ்தானம், கணவனின் மாரகம் என்று அது குறிப்பிடுவதால் மாங்கல்ய ஸ்தானம் என்று வைத்தார்கள். இதெல்லாம் போகட்டும். சுத்த ஜாதகத்திற்கு இவர்கள் சொல்லுகின்ற விளக்கம், ஏழாம் இடம் எட்டாம் இடம் எந்த விதமான கிரகங்களும் இல்லாமல் இருந்தால் சுத்த ஜாதகம். இது பொருத்தமான ஒரு வாதமா, பொருத்தமான ஒரு கருத்தா பார்ப்போம். அதாவது கிரகமே இல்லை என்று சொன்னாலும் தவறுதான் என்றுதான் சாஸ்திரமே பல இடங்களில் குறிப்பிடுகிறது. உதாரணமாக பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். இந்த இடத்தை பற்றி பேசும்போது ஜாதகம் சொல்லுகின்ற ஒரு வாக்கியம், பத்தாம் இடத்தில் பாம்பையாவது பழுதையாவது போடு. இதன் பொருள் என்ன? பத்தாம் இடத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் நீ ஏதாவது ஒரு வேலையை செய்வாய். உத்தியோகம் புருஷ லட்சணம். இதுதான் அதன் கருத்து. அடுத்து லக்கணத்துக்கு ஐந்து, சந்திரனுக்கு ஐந்து, குருவுக்கு ஐந்து. இந்த இடங்களில் எந்த கிரகமும் இல்லாமல் இருந்தாலும், அந்த இடங்களை எந்த கிரகமும் பார்க்காமல் இருந்தாலும் அன்னாருக்கு புத்திர பாக்கியம் குறைவு.
அப்படி என்றால் அந்த இடங்களெல்லாம் கிரகங்கள் இருந்தால்தான் நன்மை என்ற அர்த்தம். இப்படி ஜோதிடம் பல்வேறு விஷயங்களை சொல்லும்போது இந்த ஏழாம் இடம் எட்டாம் இடம் சுத்தமாக என்ற சொல் ஏன் வந்தது? ஒருவேளை பாவ கிரகங்கள் இருந்தால் இல்வாழ்க்கை பாதிக்கப்படும் என்ற அர்த்தத்தில் சொல்லி இருக்கலாமா? சொல்லியிருக்கலாம். அப்படி என்றால் சுத்த ஜாதகம் என்பது குரு, புதன், சுக்கிரன் இவர்கள் இல்லாமல் பாவ கிரகங்களும் இருந்தால், பாவகிரகங்கள் இருந்தால் அது அசுத்த ஜாதகம், சுப கிரகங்கள் இருந்தால் நல்ல ஜாதகம் என்ற ரீதியில் அல்லவா வந்திருக்க வேண்டும். கிரகங்களே இருக்கக்கூடாது என்று சொன்னால் அது எந்த வகையில் பொருத்தம்? அறிவுக்கு ஏற்றுக்கொள்கின்றார் போல் இல்லை. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். எல்லாவற்றையும் விட ஒன்று சாசுவதம். அது என்ன? அனுபவ ரீதியாக பார்ப்பது. அப்படி அனுபவ ரீதியாக பார்க்கின்ற பாக்கியம் ஜோதிடர்களுக்கு உண்டு. எப்படி? தினமும் பல ஜாதகங்களை பார்க்கிறார்கள். பல்வகையான ஜாதகங்கள் வரும். அப்படி வரும்போது கொஞ்சம் வயதானவர்கள், நல்ல மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை நடத்தியவர்கள் பலருக்கு ஏழாம் இடத்தில் கிரகங்கள் இருக்கிறது, நன்றாகவே இருக்கிறார்கள். ஒருவரல்ல இருவரல்ல, நூற்றுக்கணக்கான ஜாதகங்களை நானே பார்த்திருக்கிறேன். அப்படி என்றால் இதை எப்படி ஏற்றுக்கொள்வது? வேண்டுமென்றால் இப்படி இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம். ஏழாம் இடத்தில் எட்டாம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருக்கக்கூடாது, சுப கிரகங்கள் தான் இருக்க வேண்டும், சுபர்கள் பார்க்க வேண்டும் என்றெல்லாம் இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளலாம், ஒப்புக்கொள்ளலாம். கிரகங்களே இல்லாமல் இருந்தால் அதுதான் சுத்த ஜாதகம் என்று பெருமையாக பேசுவது சரியில்லா ஒரு கருத்து என்பது என் கருத்து. வணக்கம்.